அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்களான ஹாபில் மற்றும் காபில் அவர்களுடைய வரலாறை பற்றி பார்க்கலாம். மேலும் உலகில் நடந்த முதல் கொலையை பற்றி இந்த வரலாற்றை பார்க்கலாம். உலகின் முதல் மனிதர் மற்றும் முதல் நபியான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்கள் தான் ஹாபில் மற்றும் காபில். ஆதம் நபிக்கு இரட்டை குழந்தை பிறக்குது. ஒரு ஆண் குழந்தையும் இன்னொரு பெண் குழந்தையும் பிறக்குது. அதில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைக்கு காபில் என்று பெயர் வைக்கிறாங்க. பின்பு சிறிது காலம் கழித்து திரும்பவும் இரட்டை குழந்தைகளாக ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. இப்போ பிறக்கிற ஆண் குழந்தைக்கு ஹாபில் என்று பெயர் வைக்கிறாங்க.
ஹாபில் மற்றும் காபில் வளர்ந்துடுறாங்க. காபில் விவசாயம் செய்கிறாரு, ஹாபில் ஆடு மேய்க்கிறாரு. பூமியில் வேறு எந்த பெண்களும் இல்லாத காரணத்தினால் ஹாபில் உடன் பிறந்த சகோதரியை காபிலுக்கும், காபில் உடன் பிறந்த சகோதரியை ஹாபிலுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு ஆதம் நபி முடிவு செய்கிறாங்க. காபிலுடன் பிறந்த சகோதரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஹாபிலுடன் பிறந்த சகோதரி அழகாக இருக்க மாட்டாங்க. எனவே காபில் மிகவும் கோபமடைகிறாரு.
காபில் அவருடன் பிறந்த சகோதரியையே திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. இதனால் ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை ஏற்படுது.
எனவே ஆதம் நபி என்ன முடிவு செய்கிறாங்கன்னா, அல்லாஹுக்காக அல்லாஹ்வின் பெயரில் ஏதாவது பலியிடணும் அப்படின்னு கட்டளையிடுறாங்க.
யாருடையதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானோ அவருடைய ஆசை நிறைவேறும் அப்படின்னு ஆதம் நபி சொல்லிடுறாங்க. ஹாபில் அல்லாவிற்காக சிறந்த ஆடு ஒன்றை பலியிடுறாரு. ஆனால் காபில் சிறந்த காய்கனிகளை கொடுக்காமல் அழுகி போன காய்கனிகளை அல்லாவுக்காக கொடுக்கிறாரு. ஹாபிலுடைய ஆட்டை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், காபிலுடைய காய்கனிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதெல்லாம் நடக்கும்போது ஆதம் நபி இவர்களுடைய தான் இருக்காங்க. ஒரு நாள் ஆதம் நபி ஹாபிலை காணவில்லை என்று தேட காபிலை அனுப்புகிறாங்க. தேடி சென்ற காபில் ஹாபில் மேலே ஏற்கனவே கோபமாக இருக்கிறாரு. அவர் ஹாபிலை பார்த்தவுடன், உன் ஆசை நிறைவேறி நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறியா? நான் சந்தோஷமாக இல்லையே, நான் உன்னை கொலை செய்ய போகிறேன் என்று சொல்கிறாரு. இதை கேட்ட ஹாபில், நான் அல்லாஹுவை அஞ்சியிருக்கிறேன், அல்லாஹ்வுக்காக சிறந்த ஆட்டை பலியிட்டேன், எனவே அல்லாஹ் என்னுடைய ஆசையை நிறைவேற்றினான் என்று சொல்கிறாரு. இதை கேட்ட காபில் கோபம் அடைந்து அங்கே இருந்த கல்லாலேயே ஹாபிலை அடித்து கொலை செஞ்சுறாரு. சிறிது நேரம் கழித்து தான் நம்ம கொலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதையே உணர்றாரு. மனித இனத்திலேயே நடந்த முதல் கொலை இதுதான். கொஞ்ச நேரத்திலேயே கோபம் குறைந்தவுடன் காபில் கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாரு. ஹாபிலுடைய உடலை எப்படி மறைப்பது என்று யோசிக்கிறாரு. அப்போது வானத்திலிருந்து இரண்டு காகங்கள் சண்டையிட்டு கொண்டே வருது. ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொன்று விடுகிறது.
எனவே இறந்து போன அந்த காகத்தை இந்த காகம் பூமியில் பள்ளம் தோண்டி புதைத்து விடுகிறது. இதை கண்ட காபில் ஹாபிலுடைய உடலை பூமியில் பள்ளம் தோண்டி புதைத்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார். பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனது இரண்டு மகன்களையும் இழந்து வாடினார்கள். ஒரு மகன் இறந்து விட்டான், இன்னொரு மகனை ஷைத்தான் வழிகெடுத்து விட்டான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நான் இப்போ கேட்க போகிற கேள்விகளுக்கு கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள்.
முதலாவது கேள்வி, ஹாபில் மற்றும் காபில் இருவரில் யார் யாரை கொலை செய்கிறாங்க? இரண்டாவது கேள்வி, ஹாபில் அல்லாவிற்காக எதை பலியிடுறாரு? மூன்றாவது கேள்வி, மனிதன் இறந்து விட்டால் புதைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பறவை எது? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.